ஏ ஓரம் ஓரம் கட்டு, ஓரம் கட்டு, ஓரம் ஓரமா வா, ஓரமா வா, ஓரம் ஓரமா வா. என்கிட்ட 1,00,000 ரூபாய் வாங்கினேன். பழனி தானே வீடு எங்க இப்போ?
ஆமாம்,
ஐயோ
வீடு இப்போ பக்கத்தில் இருக்கு. என்ன விஷயம்?
என்ன என்ன விஷயம், என்ன என்ன விஷயம்னு கேட்குற? கை நீட்டி காசு வாங்கிட்டு எனக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி என்ன விஷயம்னு கேட்டா இப்படி நியாயமா இல்லை? என்ன விஷயம்னு கேட்குற?
பணம் தானே தர மாட்டாங்களா?
எப்ப தருவ?
பணம் வரும்போது தருவேன்.
எப்ப வரும்?
எப்பயாவது வருமா?
எப்பயாவது வரும்னா என்கிட்ட இப்ப என் தேவைக்கு பணம் வேணும், அதுக்கு என்ன பண்றது நானு?
பணம் வந்தால் தர முடியும். ஆ,
யாரு உனக்கு எப்ப வந்து நான் எப்ப வாங்குறது? எனக்கு இப்ப பணம் வேணும்.
இப்போ எல்லாம் கிடையாது.
இப்ப கிடையாதுன்னா நீ எப்படி சொல்வ? கை நீட்டி காசு வாங்கினல, கை நீட்டி காசு வாங்கினல, கை நீட்டி காசு வாங்கினல, கை நீட்டி காசு வாங்கினல.
பணம் வந்தால் தர முடியும். ஆமாம், கையை இப்போ அடிச்சப்ப இப்போ கையை இப்போ அடிச்ச காசு கொடுத்து அடிப்பா நீ?
யாரு காசு? இப்ப எனக்கு காசு வேணும்.
என்ன ரேவடியா நீங்கள்?
யாரு ரவுடியான்லாம் நீ கேட்காதடா.
ஆ ஆ ஆ, கையை இப்படி தட்டுற தரமாட்டாங்களா?
ரவுடியா இல்லையான்னு இங்க இருக்கிற லோக்கல் ஆளுங்களுக்கு தெரியும். வாங்கினல காசு வாங்கினல, வாங்கின காசை கொடு.
தர மாட்டாங்களா?
வாங்கின காசை எப்போ கொடுப்பீங்க?
தர மாட்டாங்களா?
தரமாட்டேன்.
நான் தருவேன்.
நீ தரமா, நீ எப்போ தருவ?
பணம் வரும்போது தருவேன்.
உனக்கு வராது, உனக்கு வராது.
ஏன் வராது?
உன் ராசி அப்படி.
பணம் வரும்.
உன் கையில குத்தம் போற, என் கையில வரவே இல்லை.
என்ன ராசி? பணம் வரும்போது தருவேன்.
உனக்கு எப்ப, உனக்கு தான் வராதுன்ட்டானே, எப்ப வருது உனக்கு?
எனக்கு வருங்கல்ல வரும்.
எப்ப வரும்?
இப்போ வீடு, இப்போ தான் வீடு மாற்றிருக்கிறேன்.
வரதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? ஏன்னா யாரு எத்தனாவது வீடு இது?
அடுத்து எனக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு 10 வீடு நாள் மாற்றேன்.
வருஷத்துக்கு 10 நாள். அறிவு இருக்கா?
என்ன விஷயம்?
அறிவு இருக்கா?
என்ன அறிவு விஷயம்?
வருஷத்துக்கு மனுஷனாயா நீலாம்?
ஏன் பிடிக்கலாம் மாற்றம்மா, ஏன் இஷ்டம்,
யோ பிடிக்கலன்னா நீ மாத்திக்கோ. என் பணத்தை கொடுத்துட்டு மாத்த. அந்த வீடை காமிச்சு தானே என் காசு வாங்கின.
ஏன் இஷ்டம் வீடு மாத்திர. அதெல்லாம் நீ கேட்குற?
எங்க உங்க அண்ணன், உங்க அண்ணன் நொண்ணன் ஒருத்தன் வந்து உனக்கு ஜாமீனுக்கு நின்னானே, எங்க அவன்?
அவன் வரும், அவனே கேட்குற.
எங்க உங்க அண்ணனை வர சொல்லு, போன் போட்டு வர சொல்லு.
உனக்கு வேண்டிய பணம் தான், புரியுதா?
யாரு உங்க அண்ணன் தானே நான் தர ஒத்துக்கிறேன்.
உனக்கு வேண்டிய பணம் தான். அண்ணன்
என்ன பிரச்சனை? இங்க என்ன இருக்க?
என்னையா?
கடைக்கு போக சொன்னல,
ஏ
வா
கடைக்கு போக இங்க வா, ஓர வா.
ஏ தாரா வந்து வச்சுக்கிட்ட
எப்பா அண்ணன்
வாடா வாடாங்க.
பணம் வாங்க தர மாட்டாங்களா?
ஏடா கடைக்கு போகாம இங்க என்ன பண்ற?
நான் கடைக்கு போனால்
கடையில ஆள் இல்லையே,
இங்க பாரு.
ஏ நீ ஏடா விவரம் பேசிக்கிட்டு இருக்க?
போன் இழுத்தா இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
எனக்கு பணம் வேணும் சொல்ல பார்த்துக்கிட்டா.
ஏ நிறுத்துங்க, உங்க ரெண்டு பேரும் சண்டை அப்புறம் வைங்க.
வெட்டி ஆன இங்க பேசி யாராது?
ஏ பணம் ஒரு வருஷம் வாங்கினப்பா, இது எனக்கு மறந்துட்டேன்ப்பா.
என்னடா கதை?
அதையே ஒரு லட்சம் 1,00,000 ரூபா வாங்கினேன்.
பரவாயில்ல, நல்லா தான் சண்டை போடுறீங்க.
ஏன்டா எனக்கு தெரியாமையா?
ஏ நம்ம செலவு வேணுமா?
ஏய் என்னடா நீ உங்க அண்ணன் அதுக்கு மேல நடிக்கிறா, நீ அதுக்கு மேல நடிக்கிற.
நம்ம நம்ம வீட்டு செலவுக்கு வேணும், வீட்டு செலவுக்கு அப்போ
ஆமா ஆமா ஆமா, அது இன்னமா கொடுக்கல.
நீ தானடா கையெழுத்து போட்ட,
வாங்கினதுயா.
ஏன்டா அது இன்னமா கொடுக்கல நீ?
ஏ கொடுக்கலாம் பார்த்தா அவங்க இங்கே வெளியே ஆளை
இன்னும் குடுக்கல.
அடா கிறுக்கு பையில.
காணாம்.
ஏமா அந்த பணத்தை கொடுத்து ஒரு வருஷம் ஆச்சுமா?
ஏங்க அவங்க இல்லைங்க, நான் என்னங்க பண்ணுறது? பணத்தை கேளுங்க.
ஐயோ இந்த ஆள் வீட மாத்திட்டான். இங்க பாரு.
அவங்க இல்லைங்க, வீட்டில் இல்லைங்க, சும்மா பேசிகிட்டு இருக்காங்க.
ஏய்
யோ அவர் என்ன தெரியுமா
வீட்டில் இல்லைங்க, எங்கே போயிட்டாங்க அவங்க.
ஏமா
சொன்னாரு? அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
ஏங்க அவங்க திருவிழா போயிட்டாங்க.
இதியா வரேன், இரா வரேன்.
ஏங்க
உன்கிட்ட வாங்கிக்க சொன்னாரு.
நம்மளால நம்ம மான மரியாதை போகுது, நம்ம குடும்பத்தை.
நீ என்ன சொன்ன?
ஏங்க பணம் கொடுக்க எங்கே இருந்தீங்க நீங்கள்?
எங்க அண்ணன் தருவாருன்னு சொன்ன. உன்னதான் சொன்ன அந்த ஆளு. எங்க அண்ணன் தருவாரு
ஏண்டா திருட்டு
ஏங்க
சொன்னாரு.
போல, திருட்டு போல.
இல்லை, நான்
சொன்னானா இல்லையான்னு கேளு.
ஆ
வச்சிருந்தேன், அந்த அம்மா இல்லை, அந்த அம்மா எங்கே போயிடுச்சு?
எங்கே போன நீ?
யாரு போய் நான் வந்து இந்த ஆள் வீட மாத்திட்டு
நீ எங்கே போன?
ஏ நான் அங்கே தாங்க இருந்தேன்.
போயிட்டான். பணமும் இல்ல ஒண்ணும் இல்ல. போன் பண்ணி கேட்டா பணமே இல்லைன்றாங்க.
ஏங்க பொய் பேசுதுங்க, நீங்கள் பொய் பேசுங்க.
பொய் பேசுறான். ஏய் பொய் கீ பேசுனா மரியாதை கேட்டுறா.
என்ன கை நீட்டி பேசிகிட்டு இருக்க?
என்னடா
ஏய்
என்ன
பொய் பேசு மயிர்
இந்தம்மா,
பணம் தர
பேசுன்ற?
இருமா இருமா.
மாட்டாளா?
என்ன மரியாதை?
கை நீட்டி பேசிக்கிட்டு இருக்க.
மரியாதை அவ்வளவுதான். இப்ப நீ ஜாமீனுக்கு வந்து கையெழுத்து போட்டல?
ஏ உனக்கு என்ன கை நீட்ட போடுறா
ஏய்
நீ
போடுறா போற கை
ஏம்மா,
ஜாமீனுக்கு வந்து கையெழுத்து போட்டல?
நீட்ட போடுறா.
அவனுக்கு 4 இழுப்பு இல்லைம்மா. கை நீட்டினா பத்தாதுமா, 4 இழுப்பு இல்லைம்மா.
ஆ பணம் தர மாட்டாங்களா?
பணம் எப்ப தருவ?
ஏ
இல்லைம்மா, 4
எப்ப தருவ?
பணம் வந்தால் தருவேன்.
இழுப்பு இல்லைம்மா. அப்பதாம்மா அறிவு வரும்.
எப்ப தருவ? எப்ப வரும் உனக்கு?
அதை எடு, கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவேன்.
ஊரு ஃபுல்லா கடைமா, ஊரு ஃபுல்லா கடை.
பண்ணுடா, நீ கம்ப்ளைண்ட் பண்ணு.
பணம் கேட்டால் பணம் கேட்டால் பணம் கேளு.
நீ
சட்டையை பிடிக்கிறது, கை
ஏம்மா
இப்ப நான் கம்ப்ளைண்ட்
வைக்கிறது.
நீ ஆச்சு அவனாச்சுமா?
ஏய் இது விட்றா,
நீ
டேய் வாடா
வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
கையெழுத்து போடல.
திருட்டு போல.
நீ அண்ணன் தம்பியாடா நீ?
ஏய்
அம்மா அவன் வீட்டுக்கு
ஏய்
ஏய்,
வரக்கூடாதும்மா,
நீ அண்ணன் தம்பியாடா?
உன்னை நம்பி உங்க அண்ணன், உன்னை நம்பி
அவன் வீட்டுக்கு வரக்கூடாது,
நீ அண்ணன் தம்பியாடா நீ?
உங்க அண்ணன், உன்னை
அவன் வீட்டுக்கு வரக்கூடாதும்மா.
ஏ யாரோ பொம்பளை
நம்பி உங்க அண்ணன், உங்க அண்ணன்.
டேய்
அடிச்சுட்டு இருக்கா பணம் பணத்தை.
ஏய்
டேய்
ஆ
அவங்கிட்ட என்கிட்ட பேசு.
எப்படா பார்த்து யாரா பொம்பளைங்கிற?
ஆ
நமக்கு பணம் கொடுத்த தெய்வம்டா அது.
ஆ
ஆ சரி, கை விட சொல்றா.
ஏய் அடி வாங்கி சாவுடா.
பணம் கொடு.
ஏய் காப்பாத்துடா.
ஏய் எப்ப பணம் வரும்?
அது வரும், பணம் வரும் வரும், பணம் வரும் வரும், பணம் வரும் வரும்,
எப்ப பணம்? நீ வா, நீ பணம் எப்ப கொடுப்ப? எப்ப பணம் கொடுப்ப? வரும்போது வரும்ன்ற கதையெல்லாம் வேணாம். எனக்கு பணம் வேணும். எப்ப தருவ?
பணம் வரட்டுமா?
எப்ப கை நீட்டி வாங்கினல, கை நீட்டி காசு வாங்கினல, அறிவில்ல, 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 அறிவில்ல.
அம்மா ஆமாம். அறிவில்லை நீ பணம் கொடுக்குறான்ட்ட. அறிவிலா பணம் வாங்குறாங்க, அறிவிலா பணம் வாங்குறாங்க,
பணம் வாங்கினல, காசு கொடுக்கறதுக்கு உனக்கு வக்கீல் என்ன வாய் உனக்கு?
அறிவிலா பணம் வாங்க மாட்டாங்க.
உன் கூட பிறந்த அண்ணங்காரனே பயந்து ஓடுறான், அண்ணனே ஓடுறான்.
உன் பணம் தர மாட்டாங்களா? உன் பணம் தர மாட்டாங்களா? அம்மா இப்போ வீட்டை காலி பண்ணியிருக்கேன், இப்போ வீட்டை காலி பண்ணி, இப்போ வீட்டை காலி பண்ணியிருக்கேன்.
பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துற, 1,00,000 ருபாய் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துற. ஏன் பணத்தை வாங்கிட்டு எதுக்கு ஏமாத்துற?
வேலை பார்த்தா தர முடியும்.
வா, நீ வா, உன்னை கம்ப்ளைண்ட் பண்றேன்.
இல்லை நில்லுங்க, நீ எங்கே போகிற?
நீ வா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ற வா.
எங்கே இந்த போலீஸு அதெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிட்டா என்ன?
இந்த என்னது?
ஆ போலீஸு கீலீஸெல்லாம்.
பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துற.
ஆ போலீஸு நில்லு நில்லு.
நீ வா, நீ
எங்கே போகிற?
இங்க பாருப்பா, எங்க உங்க அண்ணனை கூப்பிடு, கம்ப்ளைண்ட் கொடுத்துரு வா.
எங்கே போகிற? எங்கே போகிற நீ இப்போ?
நீ வந்து நிக்க மாட்டியே,
நீ ஏமா
அவனை தூக்கி உள்ள போடுமா, அவன் வரவே மாட்டான்.
நீ ஜாமீன்ல எடுக்க வர மாட்டியே.
அவன் எங்க வீட்டுக்கு அவன் தேவையே இல்லம்மா.
ஏய் சும்மா இருடா.
தேவையில்ல, வா நீ வா, நீ
நீ என்ன மாட்டிட்டு போற? அறிவு கேட்டவன கூட பிறந்தவனா நீ?
எங்க ஏம்மா ஏம்மா
கூட பிறந்தவனா நீ?
போன் கொடுங்க,
கூட பிறந்தவனா?
ஏம்மா
நீ கூட பிறந்தவனா?
போலீஸ் போன் கொடுங்க,
எங்க வீட்டுக்கு அவன் கேளுமா, என்கிட்ட போன்
அறிவு கேட்டவன ஏண்டா
போன் கொடு, போன் கொடுங்க,
இல்லம்மா. இல்லம்மா
அறிவு கேட்டவன நீ வந்து மாட்டி விடுறாடா.
போன் கொடு.
ஏம்மா எங்க வீட்டுக்கு அவன் தேவையே இல்லம்மா.
சட்டியா இருக்க சொல்றா.
எங்க வீட்டுக்கு அவன் தேவையில்லை.
ஏய்
அவன் கொண்ட உள்ள போட்டீங்கன்னா அவன் சொத்தாது மிஞ்சி எனக்கு.
ஏய் ஏன்டா இந்த மாதிரி மாட்டி விடுற?
அவனை பிடிச்சி உள்ள போடு, வெளியே வர முடியாத
ஹலோ
சரி பாருமா, அடுத்த மாதம் தரமா.
கேஸை போடு.
ஹலோ
அப்பதான் அந்த சொத்து எனக்கு வரும்.
சரி ஃபோன் பண்ண விட்டுரு, அடுத்த மாதம் தரேன். சரி சட்டை சட்டை எடு, சட்டை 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 அவன் தாரேன், நான் தாரேன், உனக்கு தாரேன், அடுத்த மாதம் தரேன்.
ஹலோ சார், டிஜி சாரா? டிஜி சாரா? ஹலோ. ஆ எப்போ தர? எனக்கு இப்போ 10 நாளில் வேணும் சார்.
ஏம்மா அடுத்த மாதம் 30 நாள், 10 நாள் அப்படி தராங்க. ஏன் கொஞ்சம் கூட இது இல்லை.
சார் கேட்குதா? அந்த பழனி பேசுகிறீங்களா?
ஆ ஆமாம்
கொடுக்குவா? ஆமாம் சார், ஒரு வருஷம் ஆச்சு சார், 1,00,000 ரூபாய் வாங்கி. ஆமாம், அந்த வீடு கட்டுறதுக்குன்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட் மூலியமாக கொடுத்தோம்ல, அந்த பணம் தான். வட்டிக்கெல்லாம் கொடுக்கல. இல்லை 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 இல்லை, அந்த பணம் தான். இதோ கொடுக்குறேன்
சார், வட்டி வாங்கியிருக்காங்க சார், சும்மா போய் பேசுகிறாங்க. நீங்கள் வேற
சார். நான் வட்டி வாங்கியிருந்தா இருந்தாலும் ஒரு வருஷம் சும்மா விட்டு வச்சு.
சார் வாங்கியிருக்காங்க சார்.
ஏய் ஏ வட்டிக்கு வாங்கினேனா?
என்ன நீ வாங்கலை? நீ வாங்கலை? நீ 20,000 வாங்கலை?
யார் நான் வாங்கினேனா?
ஆமாம், 1 லட்ச ரூபாய்க்கு 10,000 வாங்கியா?
வாங்கினேனா? சரி வாங்கினேனா? சரி சார், நான் இப்போ நேரில் கூப்பிட்டு வந்துடுறேன் சார்.
10,000 10,000 வாங்கியா? 10,000 வாங்கியா?
போலீஸ்க்கு வேணாம்னு சொல்லுங்க.
சரி அந்த போலீஸ் வேணாமா? அப்படி வேணாம், தாரேன் தாரேன் தாரேன், போலீஸ் வேணாம்.
ஆ நான் வாங்கினேனா? நான் வாங்கினேனா?
நீ 10,000 கொடுத்த நீ 1 லட்ச ரூபாய்க்கு 10,000 எடுத்து கொடுத்தியா சார்?
நான் வாங்கினேனா? நான் வாங்கினேனா? வாங்கினேனா?
வட்டியா என்ன? அது என்ன அந்த 10,000 எதுக்கு?
வட்டி நான் வாங்கலையே. இல்ல சார், நிஜமா நான் வட்டி வாங்கல சார்.
அந்த 10,000 எதுக்கு?
அதனால போய் பேசுறேன் சார்.
அந்த 10,000 எதுக்கு?
இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், போய் பேசுறேன்.
சரி அந்த 10,000 எதுக்கு கேட்குறேன்?
இல்ல சார், இல்ல சார், போய் பேசுறேன் சார்.
ஆ ஆமாம், 10,000 எதுக்குமா?
ஓ ஓ இல்ல சார், நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறேன்.
10,000 அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணாமா?
இல்ல சார், நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறேன் சார்.
கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருமா, நான் உனக்கு தரேன்.
லீகல் ஆக்ஷன் எடுத்துக்கலாம்.
சரி நான் உனக்கு தாரேம்மா, தாரேம்மா, விடுமா.
இல்ல சார், போய் பேசக்கூடாதுல்ல சார்.
இல்லை நான் தாரேன் தாரேன், விடு, உனக்கு தாரேன்.
வாங்கிட்டு வாங்கலன்னு போய் பேசக்கூடாதுல்ல.
இங்கே பாருமா, நான் தாரேன்,
Okay sir, okay sir.
விடு விடு. அதுவே போலீஸ்
சார் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லிட்டாரு.
எதுக்கு?
நீங்க போய் பேசுறீங்க சார்.
ஏமா நான் ஏமா நீ 10,000 எடுத்து கொடுத்து உண்மை தானே?
உங்க அண்ணனை எதுக்கு கொடுத்த?
ஆ 1 லட்ச ரூபா 10 ரூபா வாங்கினேன்,
எனக்கா கொடுத்த? யோ, உனக்கு நீ லோன் வாங்குறதுக்கு அந்த ஃபார்ம் ஃபில்லப் பில்லு காசு வட்டி கொடுத்த.
அதுக்கு 10,000 ரூபாயா?
ஆமா, 10,000 தான்.
கொள்ளடிக்கிற இந்த மாதிரி எத்தனை பேர் இந்த மாதிரி.
முன்ன பின்ன லோன் வாங்கியிருக்கியா? முன்ன பின்ன லோன் வாங்கிருக்கியா?
அதனால ரேட்டு
யோ, பேப்பருக்கு 10,000 ரூபாய் ஆகுயா, மேலேயே ஆகுயா.
என்ன என்ன இந்த மாதிரி துபாய் எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
ஒரு பத்திரத்தோட விலை என்ன தெரியுமா?
அதுதான் இப்போ மூணு வீடு கட்டிருக்க நீ.
ஒரு பத்திரத்தோட விலை என்ன?
நான் வீடு வீடா ஊர் ஊரா வீடை காலி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு பத்திரத்தோட விலை என்னன்னு தெரியுமா?
10,000 1,10,000 வாங்கிட்டு இப்படி நாலு வீடு கட்டிட்டு இருக்கேன், நாலு வீடு.
இங்க வாங்க சார், வாங்க. நீங்க இருங்க.
என்னமோ அவன் பிரச்சனை, பெரிய பிரச்சனை இருக்கு.
ஆ
நீங்க லோன் வாங்குறீங்களா?
ஆமா ஆகுங்க.
பத்திரத்துக்கு காசு ஆகுமா ஆகாதா? ஆகும்ல. 10,000 நான் எனக்கு வட்டி கொடுத்தேன்னு போய் பேசுறான்,
ஏண்டா அந்த காசை கொடுத்தாங்கடா.
சரி நான் கொடுத்துறேன்டா,
போய் பேசுறான்.
ஏய், நீ வீட்டு பக்கமும் வராதடா.
சொல்றா கொடுத்துறேன்டா. டேய் ஏன்டா நீ வேற அவளை மாட்டி விடுற?
நீ இந்த கடனை கட்டுற வரைக்கும் நீ வீட்டு பக்கமும்
ஏமா
உங்க
வராத.
அவன் என்ன பேசாமா?
மானம் கூ இல்ல இல்ல நான் கம்ப்ளைண்ட் பண்றேன்.
ஆ ஆ
இல்லன்னா போதுமா?
எப்பா நீ என்ன வேணா பண்ணிக்க, அவன் சொத்தை நான் அவனுக்கு சொத்தே இல்லை.
நீ வா. இல்ல
ஏய்
சரி நான் கொடுத்துறேன்.
நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறேன்.
சட்டை பிடிக்காமா நான் கொடுத்துறேம்மா, விடுமா.
ஏய் இதை பண்றா. அட வரலி போயில.
ஏய் ரோட்டில் வந்து இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏய் உனக்கு சொத்தே இல்லடா.
ஏய், ரோடு தான் வாங்கும்போது அமுக்கமா கமக்கமா வாங்குற, சத்தம் இல்லாம வாங்குற.
ஆ ரோட்டில் வரும்போது போகும்போது தர பண்ணிட்டு இருக்க. உனக்கு தர மாட்டாமா? உனக்கு பணம் வந்து தரமா?
காசு வாங்க எப்ப தருவ?
அந்த ஒரு மாதத்துல தரேன்.
எனக்கு 10 நாள்ல கொடு.
10 நாளும் கிடைக்காது. நான் இந்த கொள்ளையடிக்கிறேன் உன்னை மாதிரி.
மரியாதை கட்டுறோம், மரியாதை கட்டுறோம்.
என்ன மாதிரியா கட்டுறேன்? என்ன மாதிரியா கட்டுறேன்?
கொள்ளை அடிக்கிற கிள்ளை அடிக்கிறோன்ற, கொள்ளை அடிக்கிற கிள்ளை அடிக்கிறோன்ற, கொள்ளை அடிக்கிற கிள்ளை அடிக்கிறோம்.
என்ன மாதிரிம்மா? அம்மா 1,00,000 10,000 அடிச்சுன்னா 10 பேருக்கு 1,00,000 ரூபா ஆச்சா?
உன் மூஞ்ச பார்த்தா கொள்ளை அடிக்கிற மாதிரி இருக்குது.
அதனால 3 வீடு கட்டுறேன். நான் வீடு மாத்துறேன்.
உன் மூஞ்ச பார்த்தா திருட்டு பையன் மாதிரி இருக்குது.
நான் இருக்கிற வீடெல்லாம் மாற்றிக்கிட்டே போயிட்டே இருக்கேன்.
உன் மூஞ்ச பார்த்திருக்கியா?
என்ன முடிஞ்ச பார்த்துருக்கேன்?
திருட்டு பையன் மாதிரி இருக்க. கொள்ளை அடிக்கிற மாதிரி ஏமாத்துக்கார நீதான், நான் கிடையாது.
ஆ நானா நானா
ஏய் ஆமா ஆமா, அவனை கூட்டி வாமா, உள்ள வா,
ஏமாத்துக்கார மாதிரி இருக்கே உன் மூஞ்ச பார்த்தா.
நானா ஏமாத்துறேன்?
நீதான் ஏமாத்துற.
ஆ ஒரு மாதம் கழிச்சு பணம் கேளு.
வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு, கையெழுத்து ஆபீஸ்ல வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போ.
கையெழுத்தா இப்போ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன்.
ஒரு மாசத்துல கொடுத்துருவான்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போ.
ஏற்கனவே போட்டு ஓயாமல் கையெழுத்து போடுவாங்களா?
ஒரு மாசத்துல கொடுத்துரும்.
சீட்டிங் பண்ணி ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன்.
நீ வந்து கொடுத்துட்டு போய், இல்லைன்னா நேரா இப்படியே கூட்டு போய் நான் கம்ப்ளைண்ட் பண்றேன்.
ஏ எத்தனை பேர் சீட்டிங் பண்ணுறேன்?
யாரு என் அவசியமே இல்லை.
ஆ
ஏன்டா வந்து கை நீட்டி காசு வாங்கிட்டு ஏன்டா?
எத்தனை திருப்பி சீட்டிங் பண்ணுறேன்?
ஐயோ வந்துடுறானுங்க அறுக்கிறதுக்குனே, நமக்குன்னே வரானுங்க.
ஆ எத்தனை பேர்ட்ட 1,00,000 ரூபா வாங்கிட்டு இப்படி 10,000 வாங்கிட்டு அப்புறம் அடிக்கிறது ஏமாத்துறது பெரிய சீட்டிங் பார்ட்டியாக இருக்குங்க. அது ரொம்ப மோசமாக பொம்பளையாக இருக்குது. ரோட்டில் வரும்போதெல்லாம் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு.